வணக்கம் நேயர்களே, Rusikkalam Vanga நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். பாசத்தின் வெளிப்பாடை கூட நம்ம உணவின் மூலமா காண்பிக்க முடியும். குழந்தை வந்து நம்ம கிட்ட கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு வகை செஞ்சு, கண்ணா கோச்சிக்காத, இந்த பார் உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்கேன், என்ன வந்து எடுத்துக்கோ, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு நம்ம அங்கே திரும்பி இருக்கும்போதே குழந்தை எழுந்து வந்துருவாங்க. அதே மாதிரி தாங்க கணவன்மார்களும் கோவமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாய்க்கு ருசியா நம்ம சமைச்சு கொடுத்தாலே அதுவே ஒரு சிறந்த மருந்தா அமையும் நான் நினைக்கிறேன். அப்படி நம்ம சமைச்சு கொடுக்கணும்னா அதுக்கு வழிமுறை தேவைப்படுது இல்லையா? அதுக்கு தான் வெள்ளிக்கிழமை இருக்கு. வெள்ளிக்கிழமைன்னு வந்தாலே நம்மளுடைய யோகாம்பாள் சுந்தரம்மா வந்துருவாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
இந்த கோவத்தை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருந்தா சமையல் இருக்கு, ஒத்துப்பீங்களா?
நிச்சயமா. எப்பயுமே வயறால நம்ம வந்து எத வேணா வின் பண்ண முடியும்னு சொல்லுவா.
ஆமா.
அத மனச வின் பண்ண முடியும். வயத்தால்
நீங்க உங்க வீட்டுல இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்து சமாளிச்ச தருணங்கள்லாம் இருக்கா?
அப்படிலாம் இல்ல. ஆனா நான் வயசா அதாவது வயத்தால மனச வின் பண்ணியிருக்கேன் நெறைய பேருக்கு.
ம், வின் பண்ண என் வீட்டுக்காரர் என் சமையலை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கம்மா. ஆனா நீங்க சொல்லி கொடுத்த முறைப்படி ஒரு முறை செஞ்சு கொடுத்தேன், பாராட்டிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன்.
அதான்.
கேட்டிருக்கீங்களா இதெல்லாம்? இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கு. இப்போவும் இன்பாக்ஸ்ல அப்படியே குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து முதல்ல நான் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
Thank you.
என்னதான் சமையல்ல இனிப்பு காரம் இதெல்லாம் இருந்தாலும் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகளை மறக்க கூடாது.
ஆமா.
அதை தானே இன்னைக்கு சொல்ல போறீங்க? ஏன்னா என் முன்னாடி இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் அதை பத்தி பேசுது.
அதேதான். அதேதான்.
ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி சமையல் கொடுக்க போறோம்?
மொளக்கீரைய வச்சு ஒரு பொரியல் பண்ண போறோம்.
கீரை பொரியலா?
ஆமா.
ஏன் மூஞ்சி மட்டும் இல்லை, நிறைய பேர் முகம் இப்படிதான் இருக்கும்.
அப்படி இருக்கும்.
ஏன்னா பொரியல் அப்படின்னாலே நிறைய பேருக்கு கொஞ்சம் அப்படியே கசக்கும். இது எப்படி இருக்கும்?
ஆஹா! ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கோ.
ஸோ முளைக்கீரை பொரியல் நம்ம செய்ய போறோம்.
ஆமா.
சூப்பரா இருக்க போது, நம்மளுடைய கருத்தையே மாற்ற போகுது.
ஆமா. கண்டிப்பா.
சரி, அந்த முளைக்கீரை பொரியல் செய்யறதுக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். முளைக்கீரை பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: முளைக்கீரை, கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, தேங்காய் துருவல். ஓகே, தேவையான எல்லா பொருட்களும் இங்க இருக்கு. கீரை மெயினா ஆஞ்சு வச்சுட்டீங்க,
நல்லா ஆஞ்சு கிளீன் பண்ணி எடுத்து வச்சுப்போம்மா.
நறுக்கியும் வச்சாச்சு.
ஆமா.
சரி,
முதல்ல அதாவது கீரைய வந்து நறுக்கிறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிடுங்க.
இதான் முளைக்கீரையா?
ஆமா.
கீரை பார்த்தலாம் எனக்கு பசலைக்கீரை மட்டும் தெரியும். ஏன்னா இலை பெருசு பெருசா இருக்கும்ன்றது தெரியும்.
பெருசு பெருசா இருக்கும்.
முருங்கைக்கீரை தெரியும், மற்ற எந்த கீரைக்கும் வித்தியாசமே தெரியாது.
ஆ.
இப்ப இந்த கீரையில நம்ம தண்டையும் சேர்த்து எடுத்துக்கிறோமா இல்ல இலை மட்டும் தானா?
ஆமா. வெறும் அந்த தண்டையும் சேர்ந்து எடுத்துருக்கோம்.
ம்,
அடியில இருக்கிற அந்த வேர மட்டும் கிள்ளி எடுத்துட்டு, தண்டோட சேர்த்து நறுக்கி வச்சிருக்கோம்.
சரிங்கம்மா. இப்ப முதல்ல என்ன பண்ண போறோம்?
ஸோ கீரைய மெயினா சொல்ற மாரி அந்த வேர மட்டும் ஆஞ்சிட்டு, நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறமா கட் பண்ணுங்க.
பூச்சி
கட் பண்ண அப்புறமா வாஷ் பண்ணேன்னா அதில இருக்கிற சத்தெல்லாம் போயிடும்.
போயிடும். ஓ, அதனால வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணணும்.
ஆமா.
சரிங்கம்மா. சரி.
ஓகேயா?
ஆ,
ஸோ இப்போ எண்ணெய் கொடுங்க.
ம்,
2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். மிளகா வத்தல் கொடுங்க.
ஸோ இந்த கீரை ஆயிரது அப்படின்றது தான் நமக்கு டைம் எடுக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் அதை வாங்குறது குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் நைட்டே வாங்கி நம்ம ஆஞ்சு வச்சுட்டு காலையில் அதை செய்யலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது கரெக்ட் தானம்மா?
பண்ணலாம். ஆஞ்சு வாஷ் பண்ணி ஆஞ்சிட்டு நறுக்கி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் பண்ணலாம்.
ம்.
இதுக்கு பச்சை மிளகா 2 ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன்.
மிளகா வெத்தலும் போடுறோம், பச்சை மிளகாவும் போடுறோம்.
போடணும். ஆமாம், வெங்காயம் கொடுங்கம்மா. பொடி பொடியாக நறுக்கினா பெரிய வெங்காயம்.
ம்.
ஸோ இதில் இப்போ இந்த கீரையை போட்டுடலாம்.
சரி,
இது இவ்வளோ இருக்குது இல்லையா, கொஞ்சமாக ஆகிடும் அப்படியே.
சின்னதாகிடும். பொரியல்னாலே முருங்கைக்கீரை தானம்மா சொல்லுவாங்க.
முளைக்கீரையில எல்லாமும் நல்லா பண்ணலாம். கீரை ஏதான ஒரு விதத்தில் முளைக்கீரை, சிறுகீரை, இல்லைன்னா அரைக்கீரை, ஏதான ஒரு கீரை ஆர் முருங்கைக்கீரை
வாரத்துக்கு எத்தனை முறை செய்யலாம்?
கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ் எடுத்துக்கோங்க.
செஞ்சிடலாம். கடையில் செஞ்சா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நம்ம கொஞ்சம் பருப்பு போட்டு செய்வோம், அதனால கொஞ்சம் கடையில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
பொரியல் எந்த மாதிரி காம்பினேஷனுக்கு நல்லா இருக்கும்மா? சாம்பாரா?
நல்லா எல்லாமே இந்த மாதிரி ஒரு வத்த குழம்புக்கு, காரக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் நல்லா ஜோராக இருக்கும் அது.
ம். ஆ. ம்.
இதில் வந்து இப்போ நம்ம உப்பு போடக்கூடாது.
சரி.
ஏன்னா இது பார்க்குறச்சே நமக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டோம்னா ஜாஸ்தியாக போயிடும்.
ஓ,
ஸோ இது கொஞ்சம் வதங்கி கம்மியான அப்புறமா உப்பு போடணும்.
அதுதான் நம்ம தப்பு பண்ணிடுவோம் இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து நிறைய இருக்கே அப்படின்னு அப்படியே அள்ளி வீசிடுவோம். அப்புறம் அது கொஞ்சமான பிறகு உப்பு தூக்கலாம் நமக்கு தெரியும். ஸோ அம்மா சொன்ன மாதிரி இப்போ போடாதீங்க, அதை நல்லா வதங்கின பிறகு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ஸோ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
கீரையில என்னென்ன குணநலன்கள்லாம் இருக்குமா?
மெயினாக அயன் கண்டென்ட் அது ஃபுல்லாக இல்லையா, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ரத்த சோகைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
டயபெட்டிஸ் கண்டிப்பாக சாப்பிட்லாம் அவ எல்லாரும்.
ஆனா இதை சாப்பிட வேண்டிய நேரம்னு இருக்குல்ல, அது சொல்லுங்க.
ராத்திரியில் சாப்பிடக்கூடாதுமா கீரை.
ம்.
அது எதனால நீங்கள் என்ன கேட்டேன்னா எனக்கே தெரியாது, அது சாரி.
ம்.
ஆனால் ராத்திரியில் கீரை சாப்பிடக்கூடாது.
செரிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு வாங்க, பெரியவங்களுக்கு கூட கொடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போகிறவாலாம் இந்த பாலக் பன்னீர் அதெல்லாம் ராத்திரி தான் வாங்கி சாப்பிடுவா.
ம். ஆ. ம்.
அது வந்து சொல்லப்போனால் நார்த் இந்தியன்ஸோட ஒரு பழக்க வழக்கம் அது அவளுக்கு அது பரவாயில்ல.
ம் ம்
நம்ம எப்பயுமே நம்ம ரைஸ் ஈட்டர், நம்மளோட இது பிரகாரம் நம்ம இருந்துக்கணுமே ஒழிய நம்ம வந்து அவளை மாதிரி இருக்கணும்னு நினச்சோன்னா நமக்கு அது உடம்புக்கு சரி வராது.
ம். ஆமாம் ஆமாம். நம்ம பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கணும். இது பிடிச்சதுன்னா டேஸ்ட்டுக்குன்னு அப்பப்போ எடுத்துக்கலாம். அதை நைட் எடுத்துக்கிறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த பாலக் பன்னீர் அதெல்லாம் நீங்கள் டே டைமில் சண்டேஸில் பண்ணி சாப்பிட்லாம்.
ம். ஆ சாப்பிடலாம். ம்
அதே மாதிரி கீரையை வந்து இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் நீங்கள் மூடி வேக விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி ஜாஸ்தியாகிட்டே இருக்கும்.
ம். ஆ.
ஸோ அது தண்ணி வத்துறதுக்கு டைம் ஆகும், அப்புறம் ரொம்ப நாழி ஆகும், கலரும் மாறி போயிடும்.
ம் ம். ஓ, அதனால ஓப்பனில் வச்சு திறந்தே தான் நம்ம வந்து அதை வதக்கணும்.
ஸோ இது ஆமாம், இதில் நம்ம தண்ணியே விடலை, ஆனால் எவ்வளோ தண்ணி தெரியறது பார்த்தீங்களா?
ஆமாம், தண்ணி வருது. இது இன்னும் கொஞ்சம் வதங்கணுமாமா?
ஆமாம்,
இப்போ கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோ தெரிஞ்ச கீரை இப்போ பாருங்க எவ்வளோண்டு ஆயிடுச்சு.
அதே தான். இந்த ஸ்டேஜில் தான் உப்பு போடணும்.
ஆ.
கீரைக்கு அதே மாதிரி உப்பு பார்த்து போட்டுக்கோங்க எப்பயுமே, சட்டுன்னு சுருங்கிடும்.
ம்.
உப்பு போட்டப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும் இதுலேருந்து.
நிறைய பேர் வீட்டிலலாம் அந்த வாசல்ல முருங்கை மரம் இருக்கும். அது அவங்க கிட்ட போய் நம்ம பர்மிஷன் கேட்டுட்டு முருங்கைக்காய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து சமைப்போம்.
முருங்கைக்கீரையில் அடை பண்ணலாம், சூப் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம்.
ஆஹா, சூப் பண்ணுவோம். ம். ஆனால் இப்போல்லாம் யூஸ்வலாக ஒரு சில கீரைகள் தான் கிடைக்குது. சிறுகீரை, அரைக்கீரை, அப்புறம் பாலக்கீரை கிடைக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்க இந்த முளைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரைலாம் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை, பட் அது சீசனில் கிடைக்கிறது கண்டிப்பாக.
ம் ம் ம்
இதில் வந்து இப்போ ஃபைனலாக தேங்காய் ஆட் பண்ணலாம்ப்பா.
ம். ஓ,
திருகின தேங்காய்.
எப்போவுமே
தேங்காயுமே வந்து உங்களுக்கு வயத்துக்கு ரொம்ப நல்லது.
வயிற்று புண்ணாத்தும். ம்.
சும்மா எல்லோரும் கொலஸ்ட்ரால் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா. கண்டிப்பாக இது ஃப்ரை பண்ணாதான் இது கொலஸ்ட்ரால், அதர்வைஸ் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஹை ஃபைபர் இது
அப்போ எல்லா குழம்பு வகைகள்லையும் தேங்காய் சேர்க்கறது நல்லதுதான் சொல்றீங்க.
கண்டிப்பாக.
ம்.
அதை நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொலஸ்ட்ராலாக ஆகதா ஆகும்.
ஓ.
முருங்கைக்கீரை பொரியலில் கூட இன்ஃபேக்ட் பைத்தம்பருப்பும் போட்டு தேங்காவும் போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அது வந்து வயத்து புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு இது. ஸோ இந்த கீரை நல்லா ரெடி ஆகிடுது. பார்த்தேன்னா எவ்வளோ தண்ணி இருந்தது பார்த்தீங்களா, ட்ரை ஆகிடுச்சு.
ஆமாம், இப்போ எல்லாமே தீர்ந்துருச்சு.
சரியா?
ம்
கொதிக்கும்பா, பார்த்து சாப்பிடுமா.
ம்.
அடுப்பு அணைச்சிட்டேன்.
பா, சுட சுட முளைக்கீரை பொரியல் என் கையில் அப்படியே இருக்கு. பசுமையாக இருக்குது. இந்த க்ரீனிஷாக இருக்கக்கூடியது தான் நம்ம நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இந்த முளைக்கீரை பொரியல் கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே இது எப்படி செய்யணும் அப்படின்னு அந்த ரீகேப் பார்த்துட்டு வந்துருங்க.
பழகுனீங்கன்னா நிச்சயமா அவங்களும் பிரியமா சாப்பிடுவாங்க. ரொம்ப நன்றிம்மா.